தீபாவளி வந்து ஒரு இனிய தீபாவளியாக அமையும் என்பதில் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. 56வது GST கவுன்சிலில் வேற முக்கிய முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காமன் சிட்டிசன், ஒரு ஆவரேஜ் சிட்டிசனுக்கு என்ன தேவை? இப்போ ஹெல்த் செக்டார்னு நீங்கள் எடுங்க, ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பார் இண்டிவிஜுவலு, இல்லைன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுப்பாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து 18% இன்றைக்கி. LIC எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் ஆன் லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா 18%. அந்த 18%லேருந்து ஜீரோவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஒரு முடிவு. அப்புறம் essential medicines, imported life saving drugs இருக்குது பாருங்கள், 33 ஐட்டமு ஜீரோ ரேட்டு, கட்டவே வேணாம். அந்த மாதிரி ஒரு GST ரேட்டே நல்லிஃபை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சோப்பாக இருக்கட்டும், டூத் ப்ரஷ்ஷாக இருக்கட்டும், டூத் பேஸ்ட்டாக இருக்கட்டும், அது 12%ல் இருக்கலாம் அல்லது 18%ல் இருக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து 5%ல் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ 2017ல் அந்த வர்ஷன் 1 வரும்பொழுது 4 ஸ்லாப் ரேட் இருந்தது. ஒன்று 5, 12, 18, 28. அந்த 28ன்றது கிட்டத்தட்ட 1/3ங்க. அந்த 28% ஸ்லாபையே எடுத்தாச்சு. அது ஒரு பெரிய, இன்றைக்கி நீங்கள் ஒரு ஏசி வாங்குகிறோம் அல்லது ஒயிட் குட்ஸ் வாங்குகிறோம் அல்லது ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்குகிறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா 28%. கார் எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் செஸ்ஸு போட்டிங்க 29 வரும் உங்களுக்கு. இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து 18 கொண்டு வந்துருக்குறாங்க ஆட்டோமொபைல் செக்மெண்ட்டில். எலக்ட்ரானிக் ஐட்டமில் எல்லோரும் அன்றாடம் அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப்பு அதெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இறங்கியிருக்கு. அஃப்கோர்ஸ் சின்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு 40% இருக்குது. அது டுபாக்கோவாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், அல்லது பெரிய லார்ஜ் கார்ஸாக இருக்கலாம், அல்லது 350 ccக்கு மேலே இருக்கிற டூ வீலராக இருக்கலாம், அல்லது அந்த போட்ஸு, காஸ்ட்லி போட்ஸாக இருக்கலாம், ஹெலிகாப்டராக இருக்கலாம். அதெல்லாம் வந்து அஃபோர்டபுள், அவனுக்கு யாருக்கு வந்து முடியுமோ அவன் கட்டு போவான் 40%. அதை ஒரு ஸ்லாபாகவே நம்ம எடுக்க முடியாது. அந்த 28% அபாலிஷ் பண்ணாங்க பாருங்கள், அது ஒரு பெரிய கிரேட் ரிலீஃப் ஃபார் பீப்புளுங்க. LIC இதிலெல்லாம் ஹெல்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மெடிக்கல் கவர்ன்றது ரொம்ப அவசியம். அதில் 18% இருந்து ரொம்ப ஹையாக இருந்தது. அதை ஜீரோவாக நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள், அது ஒரு பெரிய திருப்பம். Honourable Narendra Modiji, honourable finance minister Nirmala Sitharamanji, ரெண்டு பேரையும் ரொம்ப thank பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சுமைகளை வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங் நமக்கு இன்றைக்கி கிடைக்குது. இப்போ இது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 22 September. 22 September தான் ஃபஸ்ட்டு டே ஆஃப் நவராத்திரி. அன்றைக்கி ஃபெஸ்டிவல் சீசன் அன்றைக்கி தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கி ஃபெஸ்டிவ் அக்கேஷனில் இந்த ரிவைஸ்டு ரேட்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுதுன்றது ஒரு ரொம்ப சால சிறந்தது. ஒரு சின்ன சின்ன ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ரப்பரு, பென்சிலு, அந்த என்னெல்லாம் டூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ஒரு அடுத்த ஸ்லாப், எந்த ஸ்லாப் இருக்கோ அடுத்த ஸ்லாப். இப்போ மொத்தம் 4 ஸ்லாப் சொன்னேன், 5, 12, 18, 28. இதில் ஆல்டர்னேட்டிவ் ஸ்லாப்ஸ் இருக்கு பாருங்க, 5 இருக்கும், 12 கிடையாது, 18 இருக்கும், 28 கிடையாது. அப்போ இந்த மாதிரியான எஜுகேஷனல் எல்லாம் நெக்ஸ்ட்டு ஸ்லாப் என்னவோ அந்த இதுக்கு குறைச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு ரேட்ஸை வந்து குறைத்தால் போல் பார்க்கும்பொழுது இருந்தாலும் கூட இது வந்து அந்த கன்சம்ஷன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த கன்சியூமர் அவேர்னஸ், அந்த கன்சம்ஷனை வந்து பரவலாக்கப்படும். ஒரு நேரோ பேஸாக இருக்குது, எதுக்கு சார் வாங்கணும், இன்னும் ஒரு 2 வருஷம் போட்டுமே ரிப்பேர் இது பண்ணலாம், மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட் வாங்காமல் இருக்காங்க பாருங்கள், அவங்க வாங்குவாங்க இன்றைக்கி. ஏன்னா 28% நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் அப்பா இவ்வளோவா, அந்த பில் எடுத்து பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போகும். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்குவாங்க. அப்போ என்ன ஆகும்னா கன்சம்ஷன் will go up. அன்றாடம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப்பு இதெல்லாம் காஸ்ட்டு குறையும் பொழுது ஒரு பேக் வந்து லார்ஜ் பேக்காக வாங்குவான். எக்கானமி பேக்குன்னு சொல்லக்கூடிய லார்ஜ் பேக் வாங்குவாங்க. சின்ன பேக் வாங்கினீங்கன்னா கிராம்ஸ் ஜாஸ்தியாக வரும் உங்களுக்கு. ஸோ என்ன ஒன்று கேட்டிங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாகும், கன்சம்ஷன் ஜாஸ்தியாகும். ஆல்தோ ரேட் பெர் யூனிட் கம்மியாக இருந்தாலும் கூட GST ஓவரால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பையூன்சி வந்து will go up because of revival of demand, consumption.